தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளராக நம்முடைய சகோதரர் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். தங்க தமிழ்செல்வன் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர். திமுகவுடைய கொள்கை உறுப்பு செயலாளர், தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர், மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட செயல் வீரர், விவாதங்களில் சிரித்தபடியே சீறுவதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அவரது குரல் தேனி மக்களின் குரலா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களின் ஆதரவு பெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து 40 ஆண்டு காலம் மக்கள் பணிக்கு உழைத்த சொந்தக்காரர். மாணவர்கள், இளைஞர்கள், உழவர்கள், தொழிலாளிகள் என அவர்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். இவரது குரல் திண்டுக்கல்லின் குரலா நாடாளுமன்றத்திலே ஒலிக்க அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களிக்கணும். இந்தியா கூட்டணி சார்பில் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடும் இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். தயாராகிட்டீங்களா? தயாராகிட்டீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? உறுதியா கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. அதனால வேட்பாளர்கள் இப்போ உட்காரலாம்.